அனைவருக்கும் வணக்கம். நேற்று நடந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நிகழ்வான தருணம். ஒவ்வொரு வீரர்களுடைய முகத்திலும் புன்னகையும் ஆனந்த கண்ணீரும் வெளிப்பட்டது. எப்பொழுதுமே வெற்றி பெற்றால் எதிரணிகளை மிக வெறுப்பேற்றுவது போன்றும் அந்த வீரத்தை கொண்டாடு கொண்டாடுவது போன்றும் பல நாட்டு வீரர்கள் செய்வார்கள். ஆனால் நாட்டின் மேல் பற்று கொண்டு நாட்டின் மேல் அன்பு கொண்ட காரணத்தினால் அவர்கள் ஒவ்வொரு வீரர்கள் உள்ளத்திலும் இருந்த அன்பு, மக்களை நேசித்த அன்பு, கிரிக்கெட்டை நேசித்த அன்பு, இந்தியாவை நேசித்த அன்பு ஒவ்வொரு வீரர்களினுடைய கண்களிலும் பார்க்க முடிந்தது. குறிப்பாக அங்கு அழுது வெளிப்படுத்திய ஹார்திக் பாண்டியா, மண்ணை முத்தமிட்ட ரோஹித் சர்மா, தன் குடும்பங்களோடு இணைந்து கொண்டாடிய கோலி, அதே மாதிரி பூம்ரா, இப்படி ஒவ்வொரு வீரர்களும் தன்னுடைய நிகழ்வை, அந்த வெற்றியை ருசித்து கொண்டாடினார்கள். எந்த ஆரவாரமும் இல்லை. திருவள்ளுவர் சொல்வது போன்று அன்பின் வழியது உயிர்நிலை என்று சொல்லுவார். இந்த இந்திய நாட்டை நேசித்ததனுடைய தன்மைதான். அதான் ஒவ்வொரு தலைவர்களும் ஒரு மாதிரியான வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இதில் நம் நாட்டினுடைய பிரதமர் இந்த உலகக்கோப்பை பதினேழு ஆண்டுகளுக்கு அப்புறம் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பது இந்திய வெற்றி கிடையாது. நூற்றி நாற்பது கோடி நாட்டு மக்களினுடைய இதயத்தை நீங்கள் வென்றுள்ளீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த நாட்டில் மிக சிறப்பான தருணம் இது என்றும் அந்த மக்களின் இதயங்களை வென்றுள்ளீர்கள் என்றும் இந்த போட்டி ஒரு சிறப்பு காரணமாக நினைவு கூறப்படும். பல நாடுகளிலிருந்து பல அணிகள் கலந்து கொண்டு இந்த தொடரில் நீங்கள் போட்டியிட போட்டியில் தோற்கவில்லை, ஒரு போட்டியில் கூட அவங்க தோற்கவில்லை என்ற சிறப்பையும் அவர் குறித்து இந்த இந்தியர்களுடைய இதயத்தை நீங்கள் வென்றுள்ளீர்கள், வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி, என் மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் கூறியிருந்தார். இதேமாதிரி காங்கிரஸ் தலைவர் உலகக்கோப்பையில் அற்புதமான வெற்றி தொடரை முழுவதும் சிறப்பாக ஆட்டத்தை வெளிப்படுத்திய இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள். சூரியகுமார் யாதவ் என்ன ஒரு புத்திசாலித்தனமான கேட்சு. அவர் கேட்ச் பிடிக்கலன்னா அந்த இடத்துல அந்த அந்த போட்டியினுடைய இதுவே மாறி இருக்கும். அழகாக அதை கேட்ச் செய்தார். அதை குறிப்பிட்டு ரோஹித், இந்த வெற்றிக்கு உங்கள் தலைமை மிக ஒரு சான்று என்று ராகுல் டிராவிட் மிக அருமையான வழிகாட்டலினுடைய தலைமையை பற்றியும் எல்லா வீரர்களை பற்றியும் பாராட்டி பெருமிதம் கொள்கிறேன் என்று பதிவிட்டிருந்தார் அவருடைய இணையதளத்தில், எக்ஸ் தளத்தில். அதே மாதிரி தோனி அவர்கள், அவருக்கு பிறந்த நாள் இன்றைக்கு, அதை அவர் புகைப்படத்தோடு போட்டு பதிவு செய்திருந்தார். தோனி அவர்கள் இன்ஸ்டாகிராமில் சொல்லுகின்ற பொழுது வெறும் புகைப்படத்தை மட்டும் பகிர்ந்தாங்களாம். உலக சாம்பியன், உலகக்கோப்பையை வெற்றி பெற்ற உலக சாம்பியன் ஆட்டத்தை எனக்கு பார்க்கும்போது இதய துடிப்பு அதிகரித்தது. ஆனாலும் நீங்கள் அமைதியாக இருந்து தன்னம்பிக்கையோடு ஆடி சிறப்பாக முடித்தீர்கள் என்று பாராட்டியுள்ளார். உலகக்கோப்பை வீட்டிற்கு கொண்டு வந்த வந்ததற்கு நாட்டின் அனைத்து மக்களுக்கும் மற்றும் உலகில் உள்ள எல்லா இந்தியர்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றி, வாழ்த்துக்கள் என விலைமதிப்பற்ற பிறந்த நாள் பரிசு எனக்கு அளித்தீர்கள் என்று பதிவிட்டிருந்தார். அதே இந்திய கிரிக்கெட்டின் முன்னாள் வீரர் சச்சின் டெண்டுல்கர் தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் என்ன கூறியிருந்தார் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி ஏழாம் ஒரு உலகக்கோப்பையில் மோசமான தோல்வி இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேற்கிந்தியில் நடந்த நிகழ்வது இருந்து அதுக்கப்புறம் உலகக்கோப்பையில் மோசமான தோல்வியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகக்கோப்பை வென்றது வரை இந்திய கிரிக்கெட்டின் பயணம் இப்போது முழு பெற்றுள்ளது. ஒரு முறை தோற்று விட்டோம் அங்கு உலகக்கோப்பை, இப்பொழுது அதை முழுமை பெற்றுள்ளோம். எனது நண்பர் ராகுல் டிராவிடுக்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் வழி நடத்திய அவருடைய மேனேஜ்மெண்ட்டையும் வழி நடத்துகிற விஷயங்களையும், ராகுல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அழுத மிகப்பெரிய சீனியர் வீரர்கள்லாம் கங்குலி, டெண்டுல்கர் போன்ற சீனியர் வீரர்கள் எல்லாம் அழுதுன்ற தருணத்தை அந்த ஆண்டை குறிப்பிட்டிருந்து அந்த பங்களிப்பு இப்போது அவர் பூர்த்தியாயிருப்பார் என்று சொல்லி ராகுலுக்கும் டிராவிட் ராகுலுக்கும் அவர் வாழ்த்து தெரிவித்திருந்தார். ரெண்டாயிரத்தி இருபது உலகக்கோப்பை வெற்றியில் அவரது பங்களிப்பு மகத்தானது என்று பதிவிட்டிருந்தார். ரோஹித் கேப்டன் கேப்டன்ஷிப் சிறப்பாக இருந்தது. தொடர் நாயகன் விருது பும்ராவுக்கும் ஆட்ட நாயகன் விருது கோலிக்கும் முழு தகுதியுடையது என்று அவர் பாராட்டியும் பயிற்சியாளர்கள், துணை ஊழியர்கள், பிசிசி என அனைவரையும் அனைவருக்கும் அவர் வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லியிருந்தார். அடுத்தது வீரேந்திர சேவாக். அவர் எக்ஸ் பக்கத்தில் காத்திருப்பு முடிந்தது, இந்திய அணியின் அபாரமான மீட்சி இது. பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு உலகக்கோப்பையும் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையும் நாம் வென்றுள்ளோம். ஐபிஎல் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு நாம் வெல்லும் முதல் டி டுவெண்ட்டி கோப்பை என்று அவர் பதிவிட்டிருந்தார். அடுத்தது சோயப் அக்தர், ஒரு பாகிஸ்தானை சார்ந்தவர் இருந்தாலும் கூட இந்த ரோஹித் சர்மாவை சாதித்து விட்டிருந்தார். இந்த உலகக்கோப்பையை அவர் வென்றதன் காரணமாக அவருக்கு கிடைக்க வேண்டிய தகுதியானவர், மிக மிக தகுதியானவர் தான் இதை பெறுவதற்குரியவர் என்று இந்த ரோஹித் சர்மாவை சோயப் அக்தர் பாராட்டியிருந்தார். அடுத்தது இந்திய அணி தொடர் முழுவதும் தோல்வியை சந்திக்காமல் சிறப்பாக ஆடியுள்ளனர். இந்த வெற்றி மூலம் தனது முந்தைய தவறுகளை சரி செய்து விட்டார் ரோஹித் சர்மா எனவும் அவர் சிறப்பான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அப்ரிடி இந்திய அப்ரிடி ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்.
அவரும் பாகிஸ்தானுடைய முன்னாள் வீரர். இந்தியா மறக்க முடியாத வெற்றியை பெற்றதற்கு வாழ்த்துக்கள். ரோஹித் சர்மா இதற்கு முற்றிலும் தகுதியானவர். அவர் ஒரு தனித்துவமான கேப்டனாக இருந்துள்ளார். விராட் கோலி எப்பொழுதும் முக்கிய ஆட்டங்களுக்கான ஒரு வீரர். பும்ரா சந்தேகத்துக்கு இடமின்றி உலகில் சிறந்த பந்து வீச்சாளர். தென்னாப்பிரிக்கா அணியும் சிறப்பாக ஆட்டத்தொடரை முழுவதும் வெளிப்படுத்தியுள்ளனர் என்று இரண்டிற்கு இரண்டு பேரையும் பாராட்டியிருந்தார். அதேமாதிரி கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சை அவரும் வாழ்த்து தெரிவித்திருந்தார். கூகுள் நிறுவ நிறுவனத்தின் தலைமை செயலாளர் சுந்தர் பிச்சை, என்ன மாதிரியான ஒரு ஆட்டம், அரிதான முயற்சி, விடக்கூடிய அளவுக்கு பரபரப்பான விளையாட்டை நம்ப முடியாத ஒன்றாக மாற்றும் ஆட்டம், வாழ்த்துக்கள் இந்தியா, இதற்கு நீங்கள் முழு தகுதியானவர்கள், தென்னாப்பிரிக்கா ஆட்டமும் நம்ப முடியாததாக இருந்தது, அற்புதம் என்ற தனது எக்ஸ் பக்கத்தில் வாழ்த்தை பதிவு போட்டிருந்தார். அதேமாதிரி மைக்ரோ சாஃப்ட்வேர் நிறுவன தலைமை செயலர் சத்ய நாதெல்லா, அற்புதமான இறுதியான ஆட்டம், இந்தியாவுக்கு வாழ்த்துக்கள், தென்னாப்பிரிக்கா நன்றாக ஆடினார்கள், சிறப்பாக உலகக்கோப்பையை மேற்கிந்திய தீவுகளின் அமெரிக்காவிலும் இன்னும் அதிக கிரிக்கெட் போட்டிகளிலும் நடத்துவோம் என பதிவிட்டிருந்தார். இப்படி இந்த தலைவர்கள் இந்தியாவினுடைய வெற்றியை மிக அருமையாக பதிவு செய்திருந்தார்கள். எனவே இந்த தருணம் இதை பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு இந்தியா இதை வெளி வெளிப்படுத்திய தருணம் மிக அற்புதமாக இருந்தது. எந்த ஒரு ஆரவாரமும் இல்லை. அவர்கள் இந்திய இந்தியத்தை நேசித்த பண்பின் மேலும் அவர்கள் காட்டிய நட்பு, நேசம், அன்பு எல்லாம் தெரிந்ததை தவிர எதிரணிகளையோ மற்றவர்களையோ வெறுப்பேற்றுவது போன்றோ மற்றவர்களை துன்புறுத்துவது போன்று அவர்கள் வெற்றியை கொண்டாடவில்லை. இதை எல்லோருமே எல்லா தலைவர்களும் நிகழ்ந்து சரிசமமாக இதை போற்றி புகழ்ந்திருக்கிறார்கள். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.